அவங்க வீட்டு பக்கத்துல கொண்டு இருக்குது.
என்னங்க கேளுங்க.
ஆமா ஆமா ஆமா. நீ யா புள்ள? நீ யாரு?
நான் தாங்க சின்ன மண்டாட்டி செல்லி குக்க பித்துலு செல்லி.
கண்டாரோட அந்த பித்தலுக்கு தானே வர்றது.
நான் உரிச்சது பூரா குக்க பித்துலதான்.
ஏன் புள்ள, நீ பாக்குறது வயசு பிள்ளையாட்டு இருக்கிற. ஆனா அந்த சின்னான கருவது கருவதாய் குறுக்குறது 80 நடக்குது. எப்படி
ஓகே, 80.
80 நடக்குது?
ஆமா.
அந்த 80 வயசான சின்னான எப்படி பிள்ளை கல்யாணம் பண்ண?
ஐயோ, அது ஏன் சாமி கேக்குறீங்க?
ஏ ஐயோ, ஷார்ட் பிலிம் மட்டும் சின்னதா சொல்லு.
அது ஒரு பெரிய கதைங்க நாக்கிறேன். அதுக்குன்னே ஒரு Koothu வைக்கணுங்க.
ஐயோ, அந்த Koothu வேண்டாம், இந்த Koothu மட்டும் பாடு.
ஏங்க, அதாவது எங்க அப்பா பேரு முத்து பாக்குறீங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
சரி சரி.
எங்க அம்மா செத்து துக்கத்தை நினைச்சு நினைச்சு எங்க அப்பா குடிச்சு குடிச்சே குடியான் ஆயிட்டார்.
அடாடாடாடா.
நானும் அப்படி இப்படின்னு பிறந்து நானும் வயசுக்கு வேற வந்துட்டேன்.
ஆ, வயசுக்கு வந்துட்டியா?
எப்படி செவ்வாய் தோசைல வயசுக்கு வந்துட்டேன்.
எப்படி?
அப்படி வயசுக்கு வந்தோடனே என்ன கல்யாணம் பண்றதுக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளை இங்க யாருமே வரல.
அடாடாடாடா. ஆ சரி.
என்னடா ஆச்சரியமா இருக்குது, வயசுக்கு வந்த புள்ள நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எங்க அப்பா ஒரு யோசனை பண்ணுனாரு பாரு.
ஆ ஆ,
நாக்கிறேன், வீட்டுக்கு தான் மாப்பிள்ளைங்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க, நம்ம பிள்ளைய கூட்டி போய் சந்தையில கொண்டு போய் விடலாம்.
என்ன? ஊர் பெஞ்சிட்டு வரட்டும்.
நாக்கிறேன்.
ஏய், அப்பதான் சொன்ன தையல் போட்டுருக்கணும்.
சந்தை கூட்டிட்டு போனா நாலு உரம்பரை சரம்பரை வருவாங்க, பொண்ணு யாரு என்ன விசாரிப்பாங்க, அப்படியே அவங்க கையில புடிச்சு கொடுத்துடலாமே அப்படின்னு என்ன கையில புடிச்சு கூட்டிட்டே போறாரு.
ஆ ஆனா கையில் பிடிச்சி கொடுத்துடலாம் வேணும். ஆ யா
என்னங்க ஒரு அநியாயம், பெத்த பொண்ணு என்ன கூட்டிட்டு போறாரு, எங்க பொண்ணுக்கு பாதி வழியிலேயே நினப்படுக்கிறதா
என்ன பண்ணுவான்? பொண்டாட்டி இருந்தா பொண்டாட்டி மேல நினப்படுக்கும், இல்லாதனாலும் உன் மேல நினப்படுத்திருக்க மாட்டிருக்குது.
என்ன நினப்பு?
நீ தானே சொன்ன நினப்படுத்திருக்கணும்.
ஏங்க பக்கத்துல கல்லு கடை, கல்லு குடிக்கலாம்னு நினப்படுத்துச்சு.
சரி.
கல்லு குடிக்கலாம் நினைப்படுத்த உடனே என்ன கல்லு கடை வாசப்படிக்கு முன்னாடி நிக்க வச்சுட்டு எங்க அப்பா கல்லு கடைக்கு போனார்.
ஆ ஆ, போனேன்.
ஒரு மொத்த கல்லு வாங்கினாரு, குடிச்சாரு, போத வழின்னு உட்கார்ந்து இருந்தாரு.
சரி. ஆ ஆ, எவ்வளோ ரோலுங்க?
அதே கடைக்கு ஏன் பசங்க சின்ன வரணுமா போல வரத்துக்கு போயிட்டு வர்றாருங்க. ஏன்றால மாட்டேன்.
எல்லாமே மாட்டல என்னோட
ஏங்க தோழியா வாருங்க, தோழியா வாருங்க, செவிட்டு போகாடா.
தோட தோலை தோல். ஏ தோலையா வர சரி சொல்லு. ஏ போயிட்டு வராரு.
தோலியா வரத்துக்கு போயிட்டு வராரு. என்னடா ஆச்சரியமா இருக்குது, இந்த கல்லு கடைக்கு நல்லவனு வருவான், கெட்டவனும் வருவான், ஏதோ ஒரு வயசு பொண்ணு நின்றுட்டு இருக்குது, யாருன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இவரு கல்லு கடைக்கு போனார்.
ஏ ஆமா. ஆ லவ்ஸே. ஆ சரி.
ஒரு மொத்த கல் வாங்கினாரு, குடிச்சாரு, போதை வேணும் உட்காந்துட்டு அந்த சின்ன என்னவே ஒத்து பாக்குறதா.
ஆ சரி. ஒண்ணுமே ஒத்துட்டு பார்த்தானா? ஆ ஓ
அப்புறம் யார் என்னன்னு விசாரிக்க பொண்ணு எங்க போனாங்க எங்க அப்பா சொல்ல, எங்க அப்பாவை பார்த்து என் புருஷன் சின்ன என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா?
சரி. என்ன கேட்டான்?
நீ கொழுமையா மண்டை.
யார பார்த்தாலும் மண்டைங்கிற. என்ன பார்த்தா மண்டையாட்டு தெரியுதா? அவ்வளவுதான்.
ஏங்க ஏங்க
என்ன பார்த்தா மண்டையாட்டு தெரியுதா?
ஏங்க மண்டை இல்லைங்க, கொழுமேமான். அதாவது எங்க வடுவுல கொழுமேமாண்ட அப்படின்னா உங்க வடுவுல குளம் என்னங்கன்னு அர்த்தம்.
ஆ,
குளங்கோத்திரத்தை விசாரிக்கிறாங்க,
எங்க தொயலி பண்ண வேலை.
அந்த குளங்கோத்திரத்தை விசாரிக்கிறாங்க.
சரி.
அப்படி விசாரிக்கிறப்போ அதுக்கு எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ, என்ன சொன்னா?
மாம் புழுப்பித்து வரண்ட,
ஏனாத புளிப்பு பித்துலா.
புளிப்பு பித்தல்ரேதுரா.
பித்தல கூட புளிப்பு பித்தலுக்கு இனிப்பு பித்தல் இருக்குதா?
எங்க புளிப்பித்தல வர அப்படின்னா உங்க வடவுல செல்லம் கூட்டம், காடு கூட்டம், கண்ணன் கூட்டம், தூரம் கூட்டம்,
அக்கம் கூட்டம், சைடு கூட்டம், பக்கம் கூட்டம், நடுவுல கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் நமக்கு இருக்குது.
அந்த மாதிரி எங்க வடவுல அது ஒரு கூட்டம்.
சரி,
அதுக்கு அடுத்தது எங்க பார்த்து சின்ன பார்த்து நீங்க என்ன குலன்னு கேட்க என் பொறுத்த சின்ன என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னா?
அம்மா பயிடு குத்தல் வரன்ட்டு.
என்னோட பைடு குத்தலா? என்னடே மத்தலகாரா, என்னடா ஒரே குத்தலு பித்தலு பித்தலு குத்தலு குத்தலு பித்தலு பித்தலு குத்தலாவே இருக்குது கர்மாந்திரத்தெல்லாம்.
எங்க பயிடு குத்தல் வரனா அந்த குலத்தார் ரெண்டு பேத்துக்கும் மாம மசன்னன் முறை.
அந்த குலத்தார் அடடடடடா.
ரெண்டு பாவா ரெண்டு பாவா நெசுகுண்டாரா.
அட ரெண்டு பாவா ரெண்டு பாவா நெஷ்னு உண்டே
ஐயோ வெனக்காட்டு கொக்கி ஜாக்கெட் பிச்சின்னு போக்காடு.
குட்டிங்க தான்.
ஏங்க நெசுகுண்டாரா இல்லைங்க, நெசுண்டாரா நல்லா இருக்கிறீங்களான்னு அர்த்தம்.
ஓய் சரி,
அப்படி கையெடுத்துக்கிட்டாங்க. அப்படி கையெடுத்த உடனே எங்க அப்பா ஒரு பக்கம் ஓடு, என் ஒரு சின்ன ஒரு பக்கம் ஓடு, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போய் ஆளுக்கு ஒவ்வொரு மதம் கல் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஓடே ஓடே ஓடி போய்
என்னங்க ஒரு அநியாயம்!
ஆ
அந்த கல் கடையில் அத்தனாயிரம் கூட்டு உட்காந்துருக்குது.
ஆ இன்னும்
அந்த கூட்டத்துக்கு நல்ல நிறுத்தி கல்லை வாங்கிட்டு வந்த கையில வச்சுக்கிட்டு நாதித்தா கண்ட பாவா நீதித்தா கண்ட பாவா நாதித்தா கண்ட பாவா நீதித்தா கண்ட பாவா.
நாதித்த கண்ட பாபு. ஆக மொத்தம் கல்லை யாரும் குடிக்கல, ரெண்டு பேரும் தலவை மாத்தி வச்சுட்டு குடிக்கிறானுங்க.
ஆஹா என்னத்த
நீ தானே சொன்ன தலை நாதி தாகு நீதி தாகுன்னு, மத்தாளக்கார குடிச்ச மாதிரி.
எங்க அது இல்லைங்க, நான் வாங்கிட்டு வந்த கல்லை நீங்க குடிங்க, நீங்க வாங்கிட்டு வந்த கல்லை நான் குடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொம்பு மாத்திட்டாங்க. சொம்பு தெரியாது, மாத்திக்கிட்டாங்கங்க.
சொம்பு தெரியுமாயா? என்ன சொம்பு தெரியாத?
அப்படி எங்க அப்பா அந்த ஒரு முந்த கல்லு வாங்கி கொடுத்தாருல என் சின்ன, அந்த ஒரு முந்த கல்லுக்கு அப்புறம் என்ன அந்த சின்னாளுக்கு எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு.
அட கடவுளே, கந்தாயி போச்சே, இந்த
இந்த
வம்பாய் போச்சே. இந்த ஒரு மந்த கல்லுலாம் விஷயம்னு தெரிஞ்சிருந்தா எங்க வீட்டை சுத்தி எத்தனாயிரம் கல்லு கடை இருக்குதோ அதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருந்து ஆப்பிள் போன்ற நானே கல்யாணம் பண்ணிருப்பேனே.
அந்த சின்னான கல்யாணம் பண்ணும்போது எனக்கு காசு இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, உன் பிள்ளைய வச்சு நான் பொழைச்சிக்கிறேன் அப்படி இப்படின்னாரு.
சரி,
நானும் அதை நம்பிட்டு தாங்க போனேன். இந்த சின்னானுக்கு தான் வயசாகி போச்சே, நம்மளுக்கு ஏதோ ஒரு குழந்தை குட்டி பிறந்தா அந்த குழந்தை குட்டி வச்சு அந்த சொத்து சுகத்தை வச்சு நம்ம எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு போனேன்.
ஓய்
அங்க போய் பார்த்தா கல்யாணமான பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போகும்போது வலது கால் எடுத்து வச்சுதானே போகணும்னு சொல்லுவாங்க.
ஏகண்ண அழுவுற? ஆமா பாப்பா,
நானும் வலது கால் எடுத்து வச்சும் பாரு, நடுவுட தொரியா கிடக்குது.
வெச்சம் பாரு. ஏன் என்னாச்சு?
ஆடி மாச காத்துல அடிச்சுட்டு போன ஒலைய இன்னுமே மேயாம இருக்காரு ஏன் புருஷன் சின்ன நல்லா போய் சொல்லி ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு வருங்க.
அட பாவத்தையே. அடடடடா.
அந்த பாலா போனதுன்னா நான் கல்யாணம் பண்ணால இருந்து இந்த வயித்துல ஒரு பூச்சி புழுன்னு எதுவுமே இல்லை நாக்கிறேன்.
இந்த போனீங்கன்னா மாரியா கோயில், மதுரை வீரன் கோயில், விநாயகர் கோயில் எல்லாம் இருக்குது. போனீங்கன்னா பூச்சி புழு ரெண்டு மேயும், எடுத்து முள்ளிக்கு போட்டு பார்ப்போம்.
எதுக்கு ஏற ஊர் நாய்க்கிறானே నువ్వు பூச்சி புழு அந்த ஏமாத்த தலதுனுக்கே.
தேங்காய் பழத்துல மேயும். தெரியலையா? போகுது.
ஏங்க இவருக்கு பூச்சி புழுன்னு என்னன்னு தெரியாது.
உனக்கு தெரியாத கோமாளி,
தெரியாதுடா பட்டிக்காரா.
பூச்சின்னா பொட்டு பிள்ளை, புழுனா ஆம்பளை பையன்.
சரி,
ஏங்க குழந்தை குட்டி குழந்தை குட்டி இல்லைன்னு சொல்ல வந்தேன் நாக்கீரு.
ஏவா நீ எங்க படுப்ப, சின்ன எங்க படுப்பா?
நாங்க அக்கா தங்கச்சிங்க 7 பேரு. நாங்க பட்டி பட்டில சாத்தி இருக்குமா கட்டி நாங்க வீட்டுக்குள்ள படுத்துக்குவோம்.
சரி.
என் பொறுத்து சின்ன பொழுது இறங்கிருச்சுன்னு போதும், பொட்டை நாய் கூட்டிட்டு பட்டியில் போய் கவலைப்பட்டுக்குவாரு.
அப்ப அந்த பொட்டை நாய் தான் கூட்டி போடும்.
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
எப்பல வீட்டுல இருந்து பண்ண வேண்டிய தப்பு தண்டால பண்ணாதான் குழந்தை பிறக்கும்.
அதான் என்ன பண்ண சொல்றீங்க?
ஏன் சின்னால தெரியாதா?
அதெல்லாம் தெரியாதுங்க.
ஏன் செல்லு, நீயும் பாவம் வயசு பிள்ளையா இருக்கிற, சின்னானுக்கு வயசாயிடுச்சு ஒண்ணும் தெரியாது.
ஓய், ஆமா.
வேணாலும் குழந்தை குட்டி வரதுக்கு நான் ஒரு யோசனை சொல்லிட்டா?
எங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கா?
ஆமா.
ஐயோ மகாராஷ்டிர கடவுள் மாதிரிங்க நீங்க.
ஓய்,
எனக்கு குழந்தை கிடைக்கணும், அதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்க.
ஒரு நாள் சின்னான பட்டி காவலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிடு.
சரி, வீட்லயே இருக்க சொல், குடிசையிலேயே இருக்க சொல்றேன்.
வீட்லயே இருக்க சொல்லு, வீட்லயே இருக்க சொல்லு.
சரி,
நைட் ஒரு 10 மணி சுமாருக்கு நான் வீட்டுக்கு வர்றேன்.
எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம்.
எல்லாம் ஊரே தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வர்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
வீட்டுக்கு வந்த உடனே நீ பட்டில படுத்துக்கோ. சின்னாங்கிட்ட ஒரு விலை கொடுத்து கையை கீழேயே உட்கார வச்சு குந்த வச்சு உட்கார வச்சிரு.
சரி.
நான் வந்து இப்படி இப்படிதான் பண்ணணும், இப்படி இப்படிதான் செய்யணும் ஒரு தடவை கூட செஞ்சு காட்டுறேன்.
ஆ
நான் செஞ்சு காட்டுறதை பார்த்துட்டு சின்னவங்க கூட செய்யட்டும். அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும் பாரு.
அச்சே, இந்த யோசனை தெரியாம போச்சே.
எப்படி எப்படி சும்மாவா?
பேருக்கு அந்த மாதிரி கோமாளி பண்ணிருக்கிறான்.
முதல்ல நீங்க செஞ்சு காட்டுறீங்க, அத பார்த்து சின்ன செய்யணும்.
ஆமா, எஸ்,
பாருவாட்ட பணிகத்தி తెలుసునా?
ஆமா ஆமா.
బారువాట పనికత్తి నా మొగుని తావి చెప్పి వారువాట పనికత్తి మూడుతూ ముడుచుతో కోసి సోతు ఏమిరా నడిచింది రే? నీ పింగు తల్లే కోసొత్తురా ముత్తు పుండవాయా, వీడి మూతు మొగరుండే గోద వరుసగా నీ సొల్లి కొడుకురా వర్రే. உன்னை எல்லாம் புருஷன்னு போட்டு படுத்துனா வேக வரச கூதியா தான் இருக்குமோ. அப்படி 7 மணி நேரம் செஞ்சு கொடுத்தா வேலை.
ஏமா அதை கஷ்டப்பட்டு அறுக்கிற? அதுவே தேள் கடிச்சதுன்னு கொஞ்ச நாள் அழுகி கீழே விழுந்துரும்.
மூத்து மொகர சொல்லு. நான் ஜாக்கிரத்து கொக்கு தின்னால தும்ம முடிஞ்ச நேரம் எனக்கு ஏட்டிரா ஒத்துவே
சின்ன ஒண்ணு கூப்பிட்டா.
போல கோத்து மூசினி ஜாகிரத் கொக்கி தானால் தும்ம முடிஞ்சது.